எங்களோட இயற்கை வேளாண் பண்ணையில் பாரம்பரிய ரகமான நாட்டு ரக வெள்ளைச்சோளம் உற்பத்தி பண்ண போகிறோங்க. அதற்கான நாற்றுகள் நடவு பண்ணுறதுக்கான பருவத்தை எட்டிருச்சுங்க. அதனால் நாற்று நடவு பணியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோங்க. நல்ல வளர்ச்சி அடைஞ்ச நாற்றுகளை மட்டும் தான் நாங்கள் களைந்து எடுத்து நடவு பண்ணுறோங்க. இப்படி தேர்ந்தெடுத்து நடவு பண்ணுறதுனால நமக்கு தேவையான உணவுப் பொருளோட உற்பத்தி வந்து நல்லாவே இருக்குங்க. அண்ட் எங்களோட இயற்கை வேளாண்மைக்கு தேவையான இயற்கை உரங்களான பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், மீன் அமிலம், பூச்சி விரட்டி இது எல்லாமே எங்களோட வேளாண்மை பண்ணையிலே நாங்கள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றளவும் நம்ம இயற்கை வேளாண்மையில் இயந்திரங்களோட பயன்பாடை குறைச்சி வேலையாட்களோட பயன்பாடை அதிகப்படுத்தி நம்மளால் வேளாண்மை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த இயற்கை வேளாண்மையில் 60 வயதுக்கு மேலே உள்ள பெண்களும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க நாற்று தேர்ந்தெடுக்க முறையும் அண்டு நாற்று நடவு பண்ணுற முறையும் பார்க்கும்போது நிறைய வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன். அவங்களோட வேலையை நிறைய நுணுக்கங்களோடு செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வியப்பாகவும் இருந்தது. நாற்றுகளை சரியாக நடவு பண்ணல அப்படின்னா அந்த நாற்று முளைக்காமல் போயிடும். ஸோ அதனால் நமக்கு தேவையான உற்பத்தி பொருள் கிடைக்காம போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் சேத்துலேயே நின்று வேலை செய்யணும். அதிக ஓய்வு நேரம் எடுக்காமல் இந்த வேலையை தொடர்ந்து அவங்க செய்கிறாங்க. ஸோ இவங்களோட கடின உழைப்பை மற்றவங்களும் பார்க்கணுன்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.